திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அருமையாக ஓதி நல்ல செயல்களை பேசி நல்ல செயல்களை செய்து நல்ல அறிவார்ந்த அருளாளருடைய அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து வாழ்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்வில் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். மனக்கவலை வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமேன் சிவபெருமேன் கூத்தப் பெருமேன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலிருந்து ஏழாவது பதிகம் திருப்புகலி என்னும் திருத்தல பதிகம். திருப்புகலியினுடைய பதிகம் இந்த பதிகம். இந்த பதிகத்திலே நான்காவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம். அங்கையில் அங்கழல் ஏந்தினானும் அங்கையில் அங்கழல் ஏந்தினானும் அழகாகவே கங்கையை செஞ்சடை சூடினானும் கடலில் இடை பொங்கிய நஞ்சு அமுது உண்டவனும் புகலில் நகர் மங்கை நல்லாளோடும் பெற்றிருந்த மன மன மணவாளனே மணவாளனே. திருச்சிற்றம்பலம்.
உள்ளங்கையிலே நெருப்பை ஏந்தியவன், அங்கை அழகான கை, அகம் கை அங்கை, அப்படி நெருப்பை ஏந்தியவன், அழகுற கங்கையை செஞ்சடையிலே சூடியவன். அழகுற கங்கையை அழகாக ஏற்றிருக்கார். அழகாகவே கங்கையை, அப்படி கங்கையை சூடியவனும் திருப்பாற்கடலிலே தோன்றிய நஞ்சை அமுதாக உண்டவனும் திருப்புகலி நகரிலே மங்கை நல்லாளாகிய உமாதேவியோடு வீற்றிருந்து அருளக்கூடிய சிவபெருமானே ஆவான். சிவபெருமானே ஆவான். உள்ளங்கையில் அழல் ஏந்தியவனும் கங்கையை சடையிலே சூடியவனும் கடலிடை வைத்த நஞ்சை உண்டவனும் திருப்புகலியுள் எழுந்தருளுள்ள பெருமான். அங்கையிலே அழல் ஏந்தினான் என்ற தொடரிலே அமைத்திருக்கிறார். போர்த்தாய் ஆங்கோர் ஆனையின் ஈரிருதோல்னு சொன்னார் இல்லையா? அது கங்கையை சூடினது ஒரு அழகை கருதுகிறார். அழகாகவே கங்கையை சூடியது அழகாக சூடினான், செஞ்சடையிலே சூடினான் என்பது இங்கே பொருள். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இன்று இப்பொழுதே திருப்புகலி என்று வழங்கக்கூடிய சீர்காழிக்கு சென்று அங்கு உள்ள கீழே பிரம்மபுரீஸ்வரரையும் சட்டநாதரையும் தோணியப்பரையும் வணங்கி பெருவாழ்வு நல்வாழ்வு பெறுவோம். பெருமானுடைய புகழையெல்லாம் போற்றி இந்த பதிகம் முழுவதையும் பாடி மகிழ்வோம். நாமும் மகிழ்வோம், பெருமானையும் மகிழச் செய்வோம். வந்திருக்கின்ற அத்தனை அன்பர்களையும் மகிழச் செய்வோம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.